என்ன, நம்முடைய கலாச்சாரம் என்ன, பாரம்பரியம் என்ன, பழக்க வழக்கம் என்ன. இப்ப எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க கீழடி நம் தாய்மடி அப்படின்ட்டு? தெரிஞ்சவங்க கை தூக்குங்க. இந்த வாசகத்தை நான் காதுல கேட்டேன், கண்ணுல பார்த்தேன் அப்படிங்கிறவங்க யாருமே கேள்விப்படலையா? செய்தித்தாள், ஊடகம் இதெல்லாம் பார்க்கறது இல்லையா? 5000 வருடங்களுக்கு முன்பாகவே இரும்பால் செய்யப்பட்ட ஆயுதத்தை பயன்படுத்தியவர்கள் நம் தமிழர்கள். கீழடி நம் தமிழ்நாட்டில் அகழ்வாராய்ச்சி இப்ப நடந்துகிட்டு இருக்கு. விஞ்ஞானபூர்வமா அதை நிரூபணம் செஞ்சிருக்காங்க. அப்ப ஒரு சில நூறு வருடத்துக்கு முன்னாடி இந்த கொலம்பஸ், அமெரிக்கா இப்படிலாம் வந்த நாடுகள் பல மாதிரி சொல்லப்பட்டாலும் கூட நம்ம பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்மிடம் தொழில்நுட்பம் இருந்திருக்கிறது என்பதற்கான சான்றுதான் இந்த அகழாய்வின் ஆய்வின் அறிக்கையின் நோக்கம். அப்போ நமக்கு எப்படி வாழணும் வாழக்கூடாதுன்னு பெரியவங்க அகத்திணை புறத்திணை வாயிலாக பல நூல்கள் வாயிலாக சொல்லியிருக்காங்க. சங்க இலக்கிய நூலை எப்படி பிரிச்சு சொல்லுவாங்க? யாராவது சொல்லுங்க. அது எதோட சேர்ந்தது? சரியா தான் சொன்னீங்க. 18 18. அப்போ இந்த 18, இந்த 18, அதுலயும் இந்த 10 பாட்டு, 8 தொகை. 8 தொகைக்கு ஒரு பாட்டே இருக்கு. யாராவது பாட முடியுமா? நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகப்புறமென்று இத்திரத்த 8 தொகை. அது சந்தத்தோட லயத்தோட பாடுனா அது வேற. அது தமிழிசை தெரிஞ்சவங்க அது நிச்சயமா சிறப்பா பாடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு உண்மை அறியக்கூடிய தத்துவம் உண்டு. இப்போ நாம தமிழ் தான் பேசுறோமா உண்மையாலுமே அப்படின்னா இல்லை. இங்கிலீஷ் பேசுறோமா? அதுவும் இல்லை. இது புதுசா இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி விஜய் தொலைக்காட்சியில தங்கிலீஷ் பேசுறத பத்தி பேசுறதுக்கு ஒரு 10-20 பேர் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே 20 வயதுல இருந்து 40 வயதுக்கு உட்பட்டவங்க. அவங்களுக்கு தமிழும் தெரியல, ஆங்கிலமும் தெரியல. தமிழ் வார்த்தைகளுக்கு ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி குறுஞ்செய்தி அனுப்புறாங்க. ரொம்ப வெட்கக்கேடான ஒரு செயல் அது. நீங்க தமிழ்லயே செய்தி அனுப்புவதற்கு அப்ளிகேஷன் ஆப் இருக்கு. நீங்க பேசுனா தட்டச்சு செஞ்சு வாக்கியமா வரும். இல்லையா ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி ஆங்கில வாக்கியமாவே அமைச்சு செய்தியை பகிருங்க, தப்பு இல்லை. இப்ப நாங்க ஜவுளித்துறையில இயங்கிக்கிட்டு இருக்கோம். அங்க ஆங்கிலம் தான் பிரதானம். மின்னஞ்சல் மூலமா இந்தியா மட்டுமல்ல வெளிநாடு வர்த்தகத்துக்கு, அதாவது பையர் கான்டாக்டுக்கு வந்து அனுப்புவோம். இந்த ஒரு பிஓ இருக்கு, இத்தனை மீட்டர் ஆர்டருக்கு இன்ன ரேட்டு, இன்ன டேர்ம்ஸ், இன்ன ஃபாஸ்ட்னஸ் கண்டிஷனு, இப்படி எல்லா இதுவும் ஆங்கிலத்துல தான் இருக்கும். அங்க ஆங்கிலம் தான் நம்ம பயன்பாட்டு மொழியா இருக்கு. அது சம்பாதிக்கிறதுக்காக, வாழ்றதுக்காக சம்பாதிக்கிறோமா, சம்பாதிக்கிறதுக்காக வாழ்றோமா? அதை நம்ம யாரோ சொன்னீங்களே, சம்பாதிக்கிறதுக்காக தான் வாழ்றீங்களா? சரி, வாழ்றதுக்காக தான் சம்பாதிக்கிறீங்களா? சரி, அது உங்க அனுபவத்துக்கே விட்டுறேன். இப்போ நம்ம வீட்டிலும் நம்மளுடைய சுற்றம் இருக்கு இல்லையா? இப்போ ஒரு கடைக்கு போறீங்க, give me one packet milk அப்படின்னு கேட்பீங்களா? 1 லிட்டர் பால் கொடுன்னு கேட்பீங்களா? ஆனா இப்படியும் சொல்லாம இப்படியும் சொல்லாம 1 லிட்டர் மில்க் கொடுங்க, இது என்ன? அதுல பால்ங்கிறத விட்டாச்சு, மில்க்கு. அதே மாதிரி வீட்டுக்கு போறதுக்கு வழி கேட்டா நேரா போனங்க, இப்படி இடது புறம் திரும்பினேன், கொஞ்சம் தூரம் போய் அப்புறம் வலது புறம் திரும்பி வரணுங்க, 3வது சந்து அப்படின்னு யாராவது சொல்றோமா? 30 வருஷத்துக்கு முன்னாடி அப்படிதான் சொன்னாங்க. நான் என்ன சொல்றேன், தமிழ்னா தமிழ் பேசுங்க, ஆங்கிலம்னா ஆங்கிலம் பேசுங்க. ஆங்கிலத்தில் உங்கள் புலமையை மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரையை போல உங்களை செழுமைப்படுத்தி கொண்டு மேன்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழ் மட்டும் படிங்கன்னு நான் சொல்லல, குறுகிய வட்டத்துல இருங்க அப்படின்னு சொல்லல. தமிழன் திரைகடல் ஓடியும் திரவியம் தேடியவன் தமிழன். அப்போ உலகத்தில் எங்கெங்கு வேண்டுமானாலும் நாம் பயணித்து பணம் ஈட்டலாம். இப்ப நீங்க படிக்கிறீங்க, இப்ப சுந்தர் பிச்சை எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? அவர் யாரு? எத்தனை பேருக்கு சுந்தர் பிச்சை பத்தி தெரியும்? ஒருத்தருக்கும் தெரியலையா? வியப்பா இருக்கு, அதிர்ச்சியா இருக்கு. இப்ப என்ன சொல்றீங்க? சிஓன்னு சொல்றீங்க, அத தமிழ்ல சொல்லுங்க. பாத்தீங்களா? முதலாளிங்கிறது தவறு, அதுவும் அல்ல. சிஓங்கிறது இங்கிலீஷ், ஆங்கிலம், அது தமிழ் படுத்து, அதாவது முதன்மை அதிகாரி. மாதம் வருமானம் பல கோடி, ஆனா அவர் தமிழ் தாய்மொழி. இங்க வந்தா எப்பவாவது வந்தா தமிழ்ல தான் பேசுவார். அவரு வெளிநாட்டுல இருக்காருங்கிறதுக்காக இங்கிலீஷ்லயே தசூசன் பேச மாட்டார். நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசணும். அதை தான் பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இடம் பொருள் ஏவல் அப்படின்னு. ஆங்கிலத்தையும் கொலை பண்றீங்க, அதுவும் உங்களுக்கு முழுமையா தெரியல. தமிழ் தெரிஞ்சுக்க வேண்டியதையும் தடுமாறி தடுமாறி தப்பு தப்பா பேசுறீங்க. அதுல குறிப்பா மயங்கொலி சொற்கள், நீங்க பேசுறத நீங்களே கேட்டீங்கன்னா மயங்கிடுவீங்க. ழகரம் யாருக்கும் சரியா வரமாட்டேங்குது, பொது லகரம் அதுவும் வரமாட்டேங்குது.
இன்னொரு லகரம் என்ன? ரெண்டு சொன்னேன், இன்னும் ஒண்ணு என்ன? அன்னைக்கு பேச்சு போட்டியில வந்தப்ப உங்களுக்கு எல்லாம் ஒரு 5 நிமிஷம் சொன்னனே, எங்க அவங்க கை தூக்குங்க பேச்சு போட்டிக்கு வந்தவங்க. இன்னொரு லகரம் என்ன? சிறப்பு லகரம் சொல்லியாச்சு, தமிழ்ல இருக்கக்கூடியது. பொது லகரம் சொல்லிட்டேன். இன்னொரு லகரம் என்ன? எப்படி இருக்கும்? இதுக்கு என்ன சொல்லுவீங்க? மேல் நோக்கிய லகரம். அப்ப நாக்க நுனியில வச்சா மேல் நோக்கிய லகரம். பொதுவா எப்பவும் போல பேசினா பொது லகரம். நாக்க அடி தொண்டையில மடக்கி வச்சு பேசினா சிறப்பு லகரம். அதே மாதிரி நகரம், நகரம், நகரம். இதை எப்படி சொல்லணும்னு சொன்ன எனக்கு சொல்லுங்க, உங்க பாணியில சொல்லுமா? இங்க டண்டனகான்னு சொல்லுங்க. அப்போ டன்னகரம்னு பேரு. 3 சுழி நாவுக்கு அருகாமையில் வரக்கூடியது டா வரும், அதனாலதான் அது டன்னகரம்னு சொன்னாங்க. நான் யார் தெரியுமா சொல்லுங்க. இதுக்கு நாக்கு எங்க வரும்? இந்த நாவுக்கு என்ன பேரு? இல்ல, நான் யார் தெரியுமான்னு சொல்லி தானே கேட்டேன். இந்த நகரத்துக்கு என்ன பேரு? அன்னைக்கு சொன்னனே, தன்னகரம்னு பேரு. இந்துன்னு வந்தா அதுக்கு பக்கத்துல தாதான் வரும். அடுத்து 2 சொல்லி நகரம் இல்லையா? 3 இருக்கு, 3 இருக்கிறதா தெரியுதா? சரி, அப்போ மயங்கொலி சொற்கள்ல நம்ம 5இல் வளையாதது 50இல் வளையுமா? அந்த விஜய் தொலைக்காட்சியில பாருங்க, அந்த 20 முதல் 40 வயசுல இருக்கிறவங்களுக்கு நாக்கு மடங்கல, தமிழோட பொருள் ஆழம் புரியல, அவங்களுக்கு புலமை இல்லை, அடிப்படை அறிவும் இல்லை. அவங்கள ஆங்கிலம் கத்துக்க வேணாம்னு யாரும் சொல்லல, ஆனா அவங்களோட இயலாமைய நியாயம் பேச பாக்குறாங்க. அந்த மாதிரி நீங்க இருக்கக்கூடாது. தமிழ் நல்லா உச்சரிச்சு பேசணும். இந்த செய்தித்தாள் வருதுல்ல, தினத்தந்தி, அது என்னது? நாளிதழா நாளேடா என்னது என்னன்னு போட்டிருக்காங்க? நாளிதழ். நாளிதழ் சரியா? ஆசிரியர்கள் சொல்லுங்க. தினத்தந்தி நாளிதழ் என்பது சரியா? விரைந்து விரைந்து. சரி, நாளிதழ் தவறானது, நாளேடு தான்.
அப்போ அது என்னங்க இதழ், அது என்னங்க ஏடு? ஏடு புரட்டப்படுவது. இதழ் அப்படின்னா பருவத்தை குறிக்கக்கூடியது. இதழுக்கு இன்னொரு பொருள் உண்டு, யாராவது சொல்ல முடியுமா? இது என்ன? கவிஞர்கள் உதட்டையும் இதழ் என்று வர்ணிப்பார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பருவம், அதை பத்தி யாராவது சொல்ல முடியுமா? பருவத்துக்கு வந்துட்டான்பா அப்படின்னு சொல்றது ஒண்ணு இருக்கு. ஆனா மாத இதழ், பருவ இதழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த தலைமுறைக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அப்பெல்லாம் அம்புலி மாமா, கோகுலம் கதிர், இந்த மாதிரி புத்தகம்லாம் வரும். மங்கையர் மலர் அப்படின்னு 15 நாட்களுக்கு ஒரு முறை, 30 நாட்களுக்கு ஒரு முறை புத்தகம் வரும். அதுக்கு பேர் தான் பருவ இதழ் அப்படின்னு பேரு. அப்போ அங்க பேசுறவங்கள நான் இங்க கூப்பிட்டு பேச வைப்பேன். 3 4 5 6வதா இருக்கிற பையன், உனக்கு பின்னாடி இருக்கிற பையன், இங்க வந்து பேசுறீங்களா? அப்ப கேளுங்க. அப்போ தமிழ் தெளிவான உச்சரிப்புடன்.